மூணு நாள் அமைதியா இருந்த கம்ருதீன் மூணாவது அதாவது நாலாவது நாள்ல இருந்து இன்னைக்கு பதினெட்டு நாள், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஒரு லவுடான மோட்ல தான் இருக்கிறார். அந்த லவுட் அப்படிங்கிறது ஒரு ஒரு டாஸ்க்ல சண்டை போடுறது, இல்லைன்னா ஹவுஸ்மேட்ஸோட சண்டை போடுறது அப்படிலாம் கிடையாது. ஒரு மனுஷன் எந்தெந்த விஷயத்துலலாம் பேடா வெளியில ப்ரொஜெக்ட் ஆகலாமோ அந்த மாதிரிலாம் ப்ரொஜெக்ட் ஆகுறாரு. நம்ம ஒரு பக்கம் சரி இவர் வந்து பேடா ப்ரொஜெக்ட் ஆகுறாரு, இவரை பேடா ப்ரொஜெக்ட் பண்றாங்களான்னு சொல்லி இந்த பக்கம் இருந்து யோசிச்சு பார்த்துட்டோம். இன்னொரு பக்கம் எல்லா நேரமும் ஒருத்தனை பேடாவே ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. அவன் பேடா இருந்தால் மட்டும்தான் அவனை பேடாவே ப்ரொஜெக்ட் பண்ண முடியுன்ற பட்சத்தில் இந்த பக்கம் இருந்து பார்த்துட்டோம். நம்ம பார்த்த வரையும் நம்ம கண்ணுக்கு தெரிகிறது Kamrudeen one of the unfit player of Bigg Boss. ஏன்னா பிக் பாஸ்ங்கிறது வெளியில மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய கேம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் தாண்டி இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் வெளியில உருட்டுற உருட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா உள்ள இருந்து கிட்டத்தட்ட ஏழு சீசன்ல இருந்து ஏழு விதமான வின்னர்ஸ் வெளில வந்துட்டாங்க. இதெல்லாம் பல நூறு பிளேயர் வந்து விளாண்டுட்டு போயிட்டாங்க. அப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இவ்வளோ பேர் விளாண்டு இவங்கள இருந்து யாராவது ஒருத்தவங்களை இன்ஸ்பிரேஷன் எடுத்துட்டு வெளியில மீடியாவுக்கு வந்திருக்காங்க கேட்டால் எதுவும் கிடையாது. இது ஒரு ஜஸ்ட் கேம் தான். ஆனா உங்களோட ரியாலிட்டிங்கிற வெளில வந்துடும். ஒரு மனுஷனால ரொம்ப நாள் நடிக்க முடியாதுங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் ஆகி தான் உள்ள வரணும். ஆனா கம்ருதீன் அதுல வந்து தோத்துக்கிட்டே இருக்காரு. சொல்ல போனா எல்லா இடத்துலயுமே பேடா ப்ரொஜெக்ட் ஆகும். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அக்ரஷன், டாஸ்க், சண்டை இதெல்லாம் போட்டா அந்த வீட்டுல தங்கலாம் அப்படிங்கிற ஒரு மோட்ல இருந்தா கூட அது வெறும் டாஸ்க்லையும் ஒரு ஃபேரான விஷயத்துலையும் தான் இருக்கணுமே தவிர தலைவன் எங்கெங்கெல்லாம் பேடா வர்றாரு பாருங்க. ஒரு பக்கம் பொண்ணுங்க விஷயத்துலையும் வந்து ஒரு பக்கம் வந்து அரோரா கிட்ட போய் அடியை போட்டாரு, ஆதிரைகிட்ட அடியை போட்டாரு, நீ என்னோட எக்ஸ் மாதிரி இருக்கா அப்படி இப்படின்னு பேசினாரு. அதுக்கப்புறமா திரும்ப ஆதிரைக்கு முன்னாடியே வச்சுட்டு நான் ஒரு பொண்ணு கூட ரிலேஷன்ல இருந்தேன்னு சொல்லி எல்லாரும் திட்டம் திட்டினாரு. உடனே bigg boss ஆதிரையை காமிச்சாங்க. உள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதி பார்வதி கூட சேர்ந்து ஒரு டபுள் மீனிங்கான டாக்ஸ் போய் மிகப்பெரிய ஒரு, அது எப்படி சொல்றது, ஒரு சர்ச்சையாக மாறின கான்வர்சேஷன் கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி, நல்லா பசிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டபுள் மீனிங்ல ஆரம்பிச்சு அந்த கான்வர்சேஷன் முடிகிற வரையும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டபுள் மீனிங் தான். அதுக்கப்புறமா ஒருத்தவங்களுக்கு மார்க் போடுறது, ஃபிசிக்கை வச்சு மார்க் போடுறது, ஸ்ட்ரக்சர் வச்சு மார்க் போடுறதுன்றப்போ கம்ருதீன் இதே வீட்டில் உங்க அக்கா தங்கச்சி இருந்தால் நீங்கள் இப்படி ப்ளே பண்ணுவீங்களான்னு கேட்குற அளவுக்கு வெளியில் ஹேட்டர்ஸ் சம்பாரிச்ச ஒரு பிளேயராக கம்ருதீன் மாறிட்டாரு. சரி, இது தோட முடிஞ்சு தொலை, இது டாஸ்க் முடிஞ்சாலாச்சும் மாறுவான்னு பார்த்தா தலைவன் கிடையாது. அது என்னவோ டார்கெட் பண்ணி நம்ம வாட்டர் மெலன் இருக்கார்ல அவரை மட்டுமே பேசுறது, சண்டை போடுறது. ஏன்னா அவர் தான் டக்குன்னு அடிக்க மாட்டார், எதுவும் பண்ண மாட்டாருன்னு சொல்லி.